Animal homeo care கடந்த முப்பது ஆண்டுகளாக பல்வேறு கால்நடை நோய்களுக்கு ஹோமியோபதி மருந்துகள் மூலம் சிகிச்சை அளித்து வருகிறது. பசுக்களில் மடி வீக்க நோய், மருக்கள், கால் மூட்டு வீக்கம், சினை பிடிக்காமல் இருப்பது, சினை மாடுகள் எளிதில் கன்று ஈன்று நஞ்சுக்கொடி வெளியேற்றவும், சினை பசுக்களில் ஏற்படும் பின்பக்கவாதம், கோமாரி நோய், பெரியம்மை நோய், கண் நோய் உட்பட பல நோய்களுக்கும், நாய்களில் தோல் நோய், பார்வோ வைரஸ் நோய், கெனைன் டிஸ்டம்பர் நோய், மூளை பாதிப்பு, நடுக்கம், பக்கவாதம், வலிப்பு உட்பட பலவித நோய்களுக்கும் ஹோமியோபதி மருந்துகள் மூலம் நாங்கள் சிகிச்சை அளித்து வருகிறோம். கால்நடைகளுக்கு ஹோமியோபதி மருந்துகளை மாத்திரையாகவோ சொட்டு மருந்தாகவோ ஸ்ப்ரே மூலம் நேரடியாக வாய் வழியாகவும் அல்லது உணவில் கலந்தும் கொடுக்கலாம். குறைந்த செலவு, பக்க விளைவுகள் இல்லாதது, உடனடியாக வேலை செய்யக்கூடியது, நோயை நிரந்தரமாக குணப்படுத்தக்கூடியது. எங்களது முகவரி அனிமல் ஹோமியோ கேர், அலங்காநல்லூர், மதுரை மாவட்டம். தொடர்பு எண் eight nine four zero seven one double one double zero.